Hello friends, Mumbai இந்தியன்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். MUMBAI க்கு மட்டும் வந்து கிடையாது, ஆர்சிபி, குஜராத்து, பஞ்சாப் போன்ற அணிகளுக்கும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்தில் ஐபிஎல்ல பாயிண்ட்ஸ் டேபிளில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல் இடத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இருக்காங்க. அவங்க வந்து 16 பாயிண்ட்ஸோட ஃபஸ்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து இருக்காங்க. அந்த ஒரு 10 பாயிண்ட்லேயே தொடர்ந்து எல்லா அணியும் வந்துருக்காங்க. 10லேருந்து 12க்கு லிஃப்ட் ஆஃப் ஆகிறதுக்குள்ளார எல்லா அணியுமே வந்து தொடர்ந்து வந்து தோத்துட்ருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா இப்போ வந்து 12 பாயிண்ட்ஸ் வாங்கி ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல சிஎஸ்கேவும் நாலாவது இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் வந்திருக்காங்க. இப்போதைக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த அணி வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போகும் அப்படின்னா இன்னும் எந்த அணியும் அஃபிஷியலாக வந்து வெளியில் போகலை. ஆர்சிபி கூட பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இன்னும் வந்து வெளியில் வந்து போகலை. இப்போ வந்து ஆர்சிபி வர்றது கஷ்டம். பட் வந்து MUMBAI க்கு, குஜராத்துக்கு, பஞ்சாபுக்கெல்லாம் பிளே ஆஃப் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அது என்ன வாய்ப்பு, எப்படி வந்து KKR வந்து MUMBAI யை வந்து காப்பாற்றிருக்காங்க அப்படின்னா முதல் 2 இடத்துல பிடிக்கக்கூடிய அணிகள் அடுத்து ஆட போகிற கேம்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஜெயிக்கணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோன்னா இப்போ நம்ம வந்து அடுத்து கொல்கத்தா பார்த்தீங்க அப்படின்னா 5 டீம்ஸ் கூட வந்து ஆட போகிறாங்க. அந்த 5 டீம்ஸ் கூட வந்து 5 கேம்லையும் அப்படி இல்லைன்னா ஒரு 4 கேமில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது KKRும் ராஜஸ்தானும் வந்து தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த 3வது இடம் 4வது இடம் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே வந்து இருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு வந்து ஒருவேளை mumbai indians வந்து ஒரு 16 பாயிண்ட் வாங்கிட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. இல்லை 14 பாயிண்ட்ஸ் வாங்கி ரன் ரேட்டில் இருந்தாங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லா அணிகளுமே உதாரணத்துக்கு இப்போ வந்து ராஜஸ்தான், KKR, CSK, SRH இந்த மாதிரி மாறி மாறி ஜெயிச்சாங்கன்னா இந்த 4 டீம் உள்ளே போயிடுவாங்க. இதில் சிஎஸ்கே சன்ரைசர்ஸை விட KKRும் ராஜஸ்தானும் வந்து 20 பாயிண்ட்ஸை தாண்டி அவங்க வந்து அதிகமாக ஜெயிச்சாங்க அப்படின்னா ஒரு வேளை வந்து எல்லா அணிகளுக்குமே வந்து 3வது 4வது இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த வகையில் வந்து MUMBAI வருவதற்கான ஒரு வாய்ப்பை KKR வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை யோசிச்சு பாருங்கள், இப்போ KKR வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா KKRும் 10 பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து டெல்லி பார்த்தீங்க அப்படின்னா 12 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. டெல்லியை விட KKR வந்து கம்மியான கேம்ஸில் வந்து ஆடிருக்காங்க. அப்போ வந்து டெல்லியும் வந்து 12 பாயிண்ட் வாங்கி அந்த 4 இடத்துக்குள்ளே இருந்தாங்கன்னா KKR அடுத்து ஆடக்கூடிய கேமில் வந்து ஜெயிச்சு அவங்களும் கண்டிப்பாக பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து டெல்லி மேலே போகிறது MUMBAI க்கு வந்து ஒரு டேஞ்சர் சைன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு வந்து டெல்லி, பஞ்சாப்பு, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்து, அதே மாதிரி ஜிடி இவங்கெல்லாம் வந்து தோக்கணும். இவங்கெல்லாம் தொடர்ந்து தோத்தா மட்டும்தான் MUMBAIயால் வந்து அந்த 4 இடத்துக்குள்ளே வந்து இடம் பிடிக்க முடியும். அந்த வகையில் வந்து MUMBAIக்கு வந்து KKR வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.